ஹாய் மக்களே, welcome to Sathya Bhama home kitchen. இன்றைக்கி நான் வந்து கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக வந்து கொஞ்சமான முறையில் ஒரு சீடை செய்கிறது எப்படின்னு சொல்லி காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது வந்து பச்சரிசி, வீட்டில் அரைச்ச பச்சரிசி நான் வறுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் பதப்படுத்தி அரை கப்பு எடுத்திருக்கேன். பொட்டுக்கடல வந்து ஒரு 40-30 கிராம் இருக்கும். இந்த பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை மூணுத்தையும் தண்ணியில் ஊற போடணும். அதோட உப்பையும் பெருங்காயும் ஒன்றா போட்டு ஒரு பேஸ்ட்டை அரைச்சிக்கணும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். எல்லோ ஓமமோ எந்த ஃப்ளேவர் வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் தேவையான நெய். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். முதல்ல இந்த அரிசி மாவை ஒரு பேஷனில் போட்டுப்போம். இந்த பொட்டு கடலையை மிக்சியில் ஜாரில் ரைஸாக பொடி பண்ணிவிட்டு இதில் வந்து கப்பிகள் இல்லாமல் நல்லா வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஜலிக்கணுங்க. இந்த மாதிரி மெலிசாக வந்து கப்பிகள் இருக்கக்கூடாது. எடுத்துடலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றியாச்சுங்க. இப்போ இது வந்து காஞ்ச மிளகா, பூண்டு, கொஞ்சம் உப்பு இதிலே போட்டு பேஸ்ட்டாக அரைச்சாச்சு நல்லா. இதையும் அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுப்போம். இப்போ நல்லா வந்து பச்சை தண்ணியை ஊற்றியே பிசைஞ்சிடலாம். முதல்ல எல்லா இடத்துலையும் பைண்ட் ஆகிற மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கலாம். அந்த நெய் மசாலாலாம் எல்லா இடத்துலையும் நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம் ஃபுல்லாக. அப்புறம் தண்ணி ஊற்றி பிசைவோம். உங்களுக்கு பிசைய வாட்டப்படலைன்னா மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டினீங்கன்னா ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வந்து பைண்ட் ஆகிடும். உங்களுக்கு நான் எதுவாக இருந்தாலும் கொஞ்சமாக தாங்க செய்து காட்டுறேன். நிறைய செய்தால் எனக்கு டைம் இல்லை. எனக்கு கேட்ரிங்கில் இருக்கிறதுனால எனக்கு டைம் இல்லை. நான் உங்களுக்காக கொஞ்சமாக செய்து காட்டுறேன். நீங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க வீட்டில். அவ்வளோதாங்க, நல்லா இந்த பக்குவத்தில் பிசைஞ்சாச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து உருண்டை பண்ணிப்போம். அவ்வளோதாங்க, நல்லா சிறு சின்ன உருண்டைகளாக வந்து நல்லா வந்து உருட்டியாச்சு. இப்போ பொரித்து எடுத்துடலாம். ஒரு கடாயை வச்சுப்போம். இதில் முக்கியமான விஷயம், மாவு நல்லா பக்குவமாக பிசையணுங்க. கண்டிப்பாக தெரியாதவங்க வந்து டமால் டமால்னு வெடிக்கும். மாவு வந்து பதப்படுத்தி நான் வீட்டிலே ஏற்கனவே மாவு எப்படி முறுக்கு மாவு ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு போட்டிருக்கேன். அதில் போய் பாருங்கள் மாவு எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னு. நான் அந்த பச்சரிசி மாவு நான் வீட்டிலே எப்படி பதப்படுத்தி வைக்கணும் அப்படின்றத போட்டிருக்கேன். அதோடய லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். அந்த மாவுலேருந்து தான் நான் எடுத்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கடையில் பச்சரிசி மாவு விற்றுச்சுனாலும் அதை வாங்கி அதேமாதிரி கிண்டுங்க. ஃபஸ்ட்டு எண்ணெயில் போடும்போது ஒரு 2-3 போட்டு வெடிக்குதான்னு பார்த்துட்டு அப்புறம் போடுங்க. அவசரப்பட்டு போட்டு சில பேருக்கு தெரியாமல் டமால் டமால்னு வெடிச்சிரும். எப்படி போடுறேன்னு பாருங்கள், பக்குவமாக வெடிக்காமல் வரும் பாருங்கள். அவ்வளோதாங்க. எண்ணெய் ஒரு மிதமான சூட்டில் இருக்குது. போட்டுடுறேன். அதில் அப்படியே போட்டுருவோம். மீடியமாக வச்சுப்போம். இது போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் லேசாக வெந்து மேலே வருங்க. அப்படி மேலே வெந்து மிதக்கும்போது அப்படியே வெப்பமாக நான் என்ன செய்யலான்னு சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணணுன்னா, ஓரளவுக்கு ஆஃப் பாயில் ஆயிருக்கு இல்லைங்களா? இப்போ இதை வந்து அப்படியே வந்து எடுத்துடணும். எடுத்து இந்த வடியில் போட்டுக்கணும். இப்போ நீங்கள் நிறைய செய்கிற மாதிரினா இன்னொரு ஷிஃப்ட்டு கூட போடலாம். இந்த மாதிரி போட்டுக்கணும். இப்போ இந்த ஆயிலை கொஞ்ச நேரம் வந்து சிம்மில் வச்சுருவோம். தீயை குறைச்சி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். அவ்வளோதாங்க, 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ அதே எண்ணெயில் மறுபடியும் போடுவோம். இப்போ இந்த சூடு ஆறி இருக்கும் இல்லைங்களா, அதில் ஒரு ஆஃப் பாயில் வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், திரும்ப பொரியுது பாருங்கள், எப்படி பொரியுது பாருங்கள். இப்போ அப்படியே லைஸாக கிட்ட, ஏன்னா மேலே இது வந்து எதுக்கு நான் அப்படி பண்ணுறேன்னா, மேலே வந்து செவுந்துரும், உள்ளே மாவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நம்ம உளுந்து வடை பார்த்திங்கன்னா ஹோட்டலில் எடுத்துட்டு ரெண்டாவது போடுவாங்க இல்லைங்களா, அந்த பக்குவம் தான். தீயை குறைச்சியே வச்சுக்கோங்க. நின்று வச்சுனா வெந்துச்சுன்னா தான் நல்லா சவுக்க வரும். அடி வரலும் சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், ஒன்று கூட வெடிக்கலை பாருங்கள். இப்போ இந்த வாட்டி நல்லா சவுக்கான பிறகு எடுத்துடலாம். நான் எடுத்த உடனே காட்டுறேன். இது நல்லா வெந்துருச்சுன்னா ஃபுல்லாக நுர அடங்கிடுங்க. முறுக்கு நம்ம சுடும்போது எப்படி நுர அடங்கிடுமோ அதேமாரி நுர அடங்கிடும். நம்ம வந்து 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா லேசாக வந்து இப்படி வருடி விடணும். இது வேக வேக அப்படியே வந்து சுருங்கிட்டே வரும் சின்னதாக. பாருங்க, இப்போவே சவுண்டு வர ஆரம்பிச்சிச்சு கடாமுடான்னு. அவ்வளோதாங்க, நல்லா வெந்துருச்சுங்க. ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. எடுத்துருவோம். இதுக்கு மேலே விட்டோம்னா கருகிடும். அவ்வளோதான், இதான் கரெக்டாக. இப்போ சவுண்டு கேட்குதுங்களா? எண்ணெயில் போடும்போதே சவுண்டு எப்படி கேட்குது பார்த்தீங்களா? அப்போ நல்லா பொரிஞ்சிட்டா தான் அது மாதிரி கடா முடான்னு சவுண்டு கேட்கும் எண்ணெயில். இப்போ எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் வடிட்டோம், கொஞ்சம் ஆறட்டும். அவ்வளோதாங்க, சீடை ரெடிங்க. எவ்வளோ சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா?
சூப்பராக இருந்தா கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கு கடையில் வாங்காமல் வீட்டிலே செஞ்சு சாமி கும்பிடுங்க. ஒரு காற்று போகாத ஒரு டப்பாவில் ஒரு அடியில் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு மேலே இதை போட்டு மூடி வச்சிங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் அப்படியே மொறு மொறுன்னு இருக்குங்க. பசங்க, நம்ம பசங்க இங்கே ஒரு வாரம் விட்டு வைக்க போகிறாங்க, ஒரே நாளில் காலி ஆகிடும். நீங்கள் அப்பப்போ செஞ்சுக்கலாம். பாருங்கள், நான் ஒரு டம்ளர் தான் எடுத்திருக்கேன் மாவு, ஒரு டம்ளர் அளவு தான் இருக்கும். எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.